தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
சரியா? ம் சரிங்க அத்தை. திருட்டு ராஸ்கல், புள்ளைய கொடுமைய பண்ற நீ. அவளுக்கு ஒண்ணுனா கேக்குறதுக்கு நான் இருக்கேன்டா. என்ன மிஞ்சி என் மருமகளை இனிமே அழுக வச்ச அப்புறம் படவா சொல்லிட்டே ராஸ்கல்.
சரிம்மா, இனிமே உங்க மருமக கண்ணுல ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரும்.
வரும் இல்ல வரணும்.
சரி சரி.
சித்திரமே இங்க நீ பத்திரமே சொல்லி கட்டளைய நான் செய்வேனே.
அன்புல பெட்டகமே தங்குற கட்டடமே ரத்தமே முத்தமே சாமியே கொட்டுன வரும் திக்கிறனே உன்னை கண்டு விக்கிறனே சேட்டையில சிக்கிறனே கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே.
என்னடி அலமேலு அரிசி உடைக்கிறியாக்க? ஆமா ஆமா, வாடி முட்டைக்காரி, வா வா. முருங்கக்கா முருங்கக்கான்னு கேட்டுக்கிட்டு இருந்த நீ கேட்ட நேரமெல்லாம் காப்பு இல்லாம கிடந்து போச்சு. இப்பதான் அஞ்சாறு காய் பிடிச்சிச்சு. சரி அதே உன் நினப்பு வரவும் கொண்டுட்டு வந்தேன். மச்சாங்காருக்கு தான் முருங்கைக்காய்னா உசுராவுல இருக்காரு, அதனாலதான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கொண்டா கொண்டா, நிறையாத்தான் இருக்காட்டிருக்கு. மச்சாங்காருக்கு ஒரே முருங்கைக்காய் குழம்பா வச்சு ஊத்த வந்த மூஞ்சி எல்லாம் பளபளன்னு இருக்காக்க. அடி இவ ஒருத்தி இருக்கத்தவ, காலம் போன காலத்துல பளபளன்னு தெரிய வேண்டியதே பளபளன்னு நல்லாத்த இருக்காவரு. என்னடி இப்ப காலம் போச்சு? ஆவுனா காலம் போச்சு காலம் போச்சுங்கிறியே. அவ அவளும் எண்பது வயசு தொண்ணூறு வயசுல கூட காலம் இருக்கு, எங்களுக்கு வயசு இருக்கு, எங்களை போல உண்டான்னு கையை கோர்த்துக்கிட்டு திரியிறாங்க. உனக்கு என்ன வயசு? மிஞ்சி மிஞ்சி போனா ஐம்பத்தஞ்சு அறுபது இருக்குமா? ஆமாடியே, இன்னும் ஏழு வருஷத்துக்கு ஐம்பத்தஞ்சுலயே உட்காந்துருக்க வேண்டியதே. அதுதான் ஆயிப்போச்சு அறுபத்தஞ்சு, எங்கிட்ட ஐம்பத்தஞ்சுல இருக்கிறது. ஆனா என்ன ஆனா என்னங்கிறேன், ஆனா உன்னைய பார்க்கையில அறுபத்தஞ்சு வயசு கிளடி மாதிரியா இருக்க. இன்னமும் ரெண்டு கல்யாணம் பண்ற அளவுக்கு கொமன கொமனமா சிவி சிவி தினம்ட்டு இருக்க. மஞ்ச குளிச்சு மாக்குளிச்சு நெத்தி நிறைய பொட்டு வச்சு தலை நிறைய பூ வச்சு நடந்து வந்தா எங்க வீட்டு அலமேல போல ஆள் உண்டான்னு கேப்பாக. அப்பேற்பட்ட அழகிக்கு என்னடி வயசு வச்சு? இன்னும் நீ ஏழு எட்டு கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு சிவி சிவின்னுதே இருக்க. வயசை பத்தியெல்லாம் கவலைப்படாத, அதெல்லாம் நல்லா பிள்ளை இருங்கத்தா.
அறுபது ஆயிடுச்சு, மணி விழ முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான்.
ஆமா, இவ ஒருத்தி இருக்க வேண்டியதே நல்லாவும் பெல்லாவும். ஆமா, பேரனுக்கு பேத்தி எடுக்கிற வயசுல நல்லா இருக்க வேண்டியதாண்டியாய். பேரன்னு சொல்ல வந்தே ஞாபகம் வருது, உன் மருமகன்னு ஒரு புள்ள பத்துக்கிட்டா என்ன இந்த ஒன்ன வச்சுக்கிட்டே ஏன் இப்படி ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்கான்ங்கிறேன். நீங்க ரெண்டு எடுத்து சொல்லக்கூடாது?
சொல்லாமல் அடி இருப்பேன் முட்டைக்கறி, எனக்கு என்ன ஆசை இருக்காது நம்ம நல்லா இருக்கிறதோட கூட ஒரு பிள்ளைய வளர்த்து விட்டுட்டு போகணும்னு. சொன்னா கேட்டா தானே. ஒரு பிள்ளைய பெத்து ஓவியமா வளர்க்குறதுக்கே எனக்கு இடுப்பு சத்து போகுது. நான் இன்னொரு பிள்ளைய பெத்துக்கிட்டு எங்கிட்டு கிடக்கிறதுன்னு என்னையவே திமிரா பேசுற. என்னத்த பண்ண சொல்ற? அந்த காலத்துல எல்லாம் டசம் கணக்குல பெத்து போட்டுட்டு கெளுறு கண்டையாட்டமா கிடுக்கு கிடுக்குன்னு ஆட்டிக்கிட்டு தெரிஞ்சாக. இப்ப உள்ளவளுகளை பாரு, ஒன்ன பெத்து வச்சுக்கிட்டே அதுக்கு சீக்கு நோக்கு பார்க்க முடியல, அதுக்கு பக்குவாடு பண்ண முடியலன்னு ஆட்டிக்கிட்டு திரிகிறாளுக. உடம்பத்தான் வச்சிருக்காளுகளை தவிர என்னத்த சத்து இருக்கு? இந்த பிராய்லர் கோழியவும் பப்புசு வடையவும் திண்டுப்புட்டு உடம்ப ஏத்தி வச்சுக்கிட்டு உட்காரவும் முடியல எந்திரிக்கவும் முடியலன்னு திரிகிறாளுக. ஒரு உள்ள பெத்தவளுக்கு மறு உள்ள பெத்து பார்க்க துப்பு இல்லையா? நல்லா சொன்னடி முட்டைக்காரி. அந்த காலத்துல அந்த மனுஷன் ஓடி போகாம என் கூட இருந்திருந்தா என் நெட்டப்பனுக்கு தங்கச்சி மருக தம்பி மருகன்னு இன்னும் ஏழு எட்ட பெத்து போட்டிருப்பேன். என்ன செய்யறது, அந்த குடுப்பனதை எனக்கு இல்லாம ஒத்த பையில ஆக்கி வச்சிருக்கனே. சரி விடு விடு, உன் மருமகட்டைனாலும் சொல்லி ஒண்ணுக்கு ஒண்ணு துணைக்கு ஒண்ணு பெத்து கொடுக்க சொல்லு. நல்லா பெல்லா இருக்கையில வளர்த்து விட்டுட்டு போயிடலாம்ல. ஆமா, அந்த கூறு கட்டது சொல்ல வேண்டியதே போ. கூறு கட்ட மாடு ஏழு கட்டு புல்லு திண்டுச்சானு அது வாட்டுக்கு டை டேன்னு ஆம்பளை பை கணக்கா திரியுது. இங்க வாரு, நான் ரேச அரிசியை புடச்சிக்கிட்டு நான் கண்ணு மோகு கால போன காலத்துல நான் உட்காந்துக்கிட்டு பக்கு வாடு பார்த்துக்கிட்டு திரியிறேன். நல்லா போய் நகைக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த. இன்னைக்கு காலம் போன காலத்துல நீ எள்ளு எறும்பு பார்த்துக்கிட்டு திரியிறியாக்க? அடி போடி முட்டைக்காரி, நல்லாத்தையும் போய் எழுபது பவுனுக்கு எண்பது பவுனுக்குமா விழுந்து கட்டி குட்டியாந்தாக. போடுறோம்னு சொன்னது பதினஞ்சு பவுனு, அதுலேயும் போட்டது பத்து பவுனு, இன்னும் அஞ்சு பவுனை போடுறாக ஏழு எட்டு வருஷமா. அவன் எங்கிட்டு போட போறா? இன்னில அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம தாண்டி அலமேலு ஒன்றும் போடலைனாலும் பரவாயில்ல, வீட்டோட இருந்தா போதும்னு வாயை பொத்திக்கிட்டு இருக்கான். அந்த மூளை தெரு முனியம்மா அவ மருமக சொன்ன நகைய போட்டுட்டு வரலைன்னு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டால. என்னடி சொல்ற மொட்டைக்காரி, உனக்கு ரெண்டு புள்ள வத்தவளையா துரத்தி விட்டுட்டா? அப்புறம் என்ன, அவளும் பத்து வருஷமா பொறுத்து பொறுத்து பார்த்தா. இவங்க வந்தடியோட வந்தடியோட ஒண்ணுக்கு ரெண்டு குட்டிய போட்டுட்டு இனிமே நம்ம நகைய போட்டா என்ன போடலைனா என்னன்னு இருக்க. அவ இங்கிட்டு ஒரு குத்துமா அங்கிட்டு ஒரு குத்துமா மருமக கொமட்டில குத்தி போய் நகைய வாங்கிட்டு வந்தா வீட்டுல இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியேறுன்னு விரட்டி விட்டுட்டால. அப்ப இந்த கதை உனக்கு தெரியாது? அந்த மாதிரி பொருளுக்கு செத்தவளுக்கு தானே காலமா இருக்கு. போனா போகுது, பொருள் இல்லைனாலும் பொண்ணு இருந்தா போதும்னு நினைச்சவர்களுக்கு எங்க காலம் இருக்கு? நானும் என் மருமக வந்தோனே லேசா போட்டு பாக்குறேன், என்னதான் சொல்றான்னு பாப்பமே. வாயிருப்பு இருந்து வாயோட போய் அவ ஆத்தா வீட்டுல வாங்கிட்டு வந்தா வந்த வரைக்கும் லாபம்னு வச்சுக்கிருவான். கேட்டு பாரு கேட்டு பாருடி அலமேலு, நாளை பின்ன அந்த நகையை வாங்கி நம்மளா மாட்டிக்கிட்டு தெரிய போறான். அவ புள்ளைக்கு புருஷனுக்கு தானே ஆக போகுது. அதை சொன்னா இந்த கூரத்தவளுக்கு எங்க கூறு இருக்கு? வரட்டும், இன்னைக்கு வரட்டும். ரெண்டு உள்ள பெத்த மூளை வீட்டு முனியம்மாவே விரட்டி விட்டுருக்கானா. நம்ம எண்ணத்துல குறைச்சலா போயிட்டேன். நம்மளுக்கு என்ன வாய் இல்லை கேக்குறதுக்கு? வந்த வழியை பார்த்து வாசப்படியை தாண்டி போடி வெளியேன்னு சொல்லல. என் பேர் அலமேலு இல்ல.
அத்தகிழவி, அத்தகிழவி, அத்தகிழவி,
வாடி அம்மா, வா வா. உன் வருகை எதிர்பார்த்துதான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன அம்புட்டு அவசரம்?
அத்தகிழவி, அப்பவே உன் ஒண்ணு விட்டு தங்கச்சிக்கு போன் பேசணும்னு போனை வாங்கி மணிக்கணக்கா கதை பேசிக்கிட்டு இருந்தீல. பேசின போனை எங்க வச்ச அத்தகிழவி? எனக்கு அர்ஜென்ட்டா போன் தேவைப்படுது.
அம்புட்டு அவசரமா என்னத்துக்குடி போனேன்? அதை வச்சு என்ன செய்ய போற?
அத்தகிழவி, அப்போ உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம சந்துக்கடை சலூனு சண்முகத்தையும் அவங்க ஆத்தா அம்புஜத்தையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகுது அத்தகிழவி. அதை ஊரே சேர்ந்து வீடியோ எடுக்குது.
அரசு பண்ணிட்டாவளா? எதுக்குடி நடுவாளி?
ஏதோ வரதட்சணை கொடுமைன்னு பேசிக்கிறாங்க மாட்டேங்கிறாத்தா. அதை ஊரே உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. நான் போய் எடுக்கலைன்னா நல்லா இருக்குமா? அதுக்கு தான் போனை தேடிக்கிட்டு இருக்கேன்.
அமுகு டுமுகு அமால் டுமா.
வரதட்சணை கேட்டதுக்கு இப்படியா புருஷனையும் மாமியாலையும் கோர்த்து விடுவா அந்த புள்ள? கொஞ்சம் கூட மாமியான்னு மட்டும் மரியாதையே இல்லையே.
இந்த மாதிரி டௌரி கலையிற பொம்பளைகளுக்கெல்லாம் என்ன மரியாதை? மாமியாராவது மயிராவது நல்லா வச்சு செஞ்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும் மாட்டேங்கிறாத்தா. நான்லாம் என் மாமியாரா இருந்துச்சுன்னா ஏழு எட்டு பிட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்து போட்டு விடுவேன்.
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு.
எங்கடி மொட்டைக்காரி போற? கொலையில அரிசியை களைஞ்சு போட்டுட்டு வந்தேன். கொலைஞ்சாலும் கொலைஞ்சிறேன். நான் போய் என்னன்னு பார்த்து வடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு வரண்டி அலமேலு. ஆத்தாடி, இவளுக்கு பிரென்சிப்பே இனிமே வச்சுக்கிற கூடாதுடி ஆத்தா. அடி மொட்டைக்காரி, முருங்கைக்காய கொடுத்துட்டு போ. அடி போடி எங்கிட்டு, முருங்கைக்காய் தான் இப்ப பாடா கிடக்கு.
அத்தைக்கிழவி, முருங்கக்கா போனா போயிட்டு போகுது. நம்ம சலூன் கடை சண்முகத்தையும் அவங்க ஆத்தா அம்புஜத்தையும் வீடியோ எடுக்கணும். போனை கொடுங்க அத்தைக்கிழவி.
அடுப்படியில நின்று பேசிட்டு அஞ்சாறு தட்டுலயே போன வச்சுட்டேன்டி நடுவாளி. நீ போய் வீடியோ எடுத்துட்டு வா. வர்றதுக்குள்ள அத்தை ஆர்லிஸ் போட்டு வைக்கிறேன்.
அத்தைக்கிழவி, எனக்கு ஹார்லிக்ஸ் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? போன்வீட்டா போட்டு வைங்க அத்தைக்கிழவி.
மனசா அழுது அழுது உன் உடம்பையும் கெடுத்துக்கிட்டா அவரை யாரடி பாக்குறது? ஏன்டி இப்படி அழுத மெனிக்கா இருக்க? அடுத்து என்ன செய்யணும்னு பாக்கணும்லம்மா. எனக்கு மட்டும் ஏன்க்கா இப்படி எல்லாம் வருது? ஒரு லட்சம் ரூபாய உடனே கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. நான் லட்ச ரூபாய்க்கு எங்கேக்கா போவேன்? என்னக்கா செய்வேன்? மாமா என்னத்தையோ கையில இருக்கிறத கொண்டுட்டு வரோம்னு சொல்லியிருக்காருடி. அதை இப்போதைக்கு கட்டுவோம், மத்ததை என்னன்னு அப்புறம் பேசிக்கிறோம்டி. ஒத்துக்குருவாங்களான்னு தெரியலையேக்கா. நான் அவரை கொன்றுவேன் போல் இருக்கேக்கா. இந்த காசு என் புருஷனை உயிரோட வாழ விழாது போலையேக்கா. காசு இருக்கிறவங்க மட்டும்தான் உசுரோட இருக்க முடியுமாக்கா? காசு இல்லாத நம்மளை போல ஏழைகள்லாம் உசுரோட இருக்க கூடாதாக்கா?
கிளி.
வாங்க மாமா. மச்சான், உங்க தம்பி கிடக்கிற நிலைமைய பாத்தீங்களா மச்சா? நான் என்ன பாவம் பண்ண மச்சா? ஏன் மச்சான் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? கொஞ்ச நாள் அந்த மனுஷன் திருந்தி நல்ல முறையில வாழ்றாரேன்னு சந்தோஷமா இருந்தோம். அந்த சந்தோஷம் அந்த ஆண்டவனுக்கே பொறுக்கலையே மச்சான். என் குடும்பத்தை இப்படி நலகுலைச்சு கொண்டுட்டு வந்து போட்டிருக்காரே.
போட்டிருக்காரு.
கவலைப்படாத கவலைப்படாதம்மா வனசா, அதெல்லாம் என் தம்பிக்கு ஒண்ணும் ஆகாது, நீ தைரியமா இரு.
கை காலெல்லாம் ரொம்ப அடி இல்லையா? மல்லாக்க போய் விழுந்ததுல மண்டையில அடிபட்டு நத்த நிறைய போயிருக்கு. உடனே ஆபரேஷன் பண்ணணும், ஒரு லட்சம் ரூபாய் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க மாமா. என்ன செய்யறதுன்னு தெரியல. நீங்க ஏதாவது பணம் கொண்டு வந்தீங்களா? லேசு வாசா தேவைப்படும், பெருசா ஒன்றும் செலவாகாதேன்னு கையில இருந்த இருபதாயிரத்தை மட்டும் கொண்டுட்டு வந்தேன் அன்னைக்கிளி. மிச்சம் எண்பதாயிரத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே. இன்னும் எண்பதாயிரத்தை யாரு கை காலில் விழுந்தாவது நான் போய் பெரட்டி கொண்டுட்டு வந்துடுறேன். ஆனா இந்த காசை வச்சு முதல்ல ஆபரேஷனை பண்ண சொல்றீங்களா மச்சான்? எப்படியாவது பேசி பாக்குறீங்களா? தெரியுமா வனசா, மனுஷனுக்கு மனுஷன் நம்பிக்கை இல்லாமலா போயிறேன். நான் என்னன்னு டாக்டர் கிட்ட பேசிட்டு வர்றேம்மா, நீ பயப்படாம பொறுமையா இரு. எக்ஸ்கியூஸ் மீ, சிங்காரம் பேஷண்டோட அட்டெண்டர் இருக்கீங்களா? நாங்க நாங்க தாம்மா, என் தம்பி தான் சிங்காரம். சார், பணம் கட்ட சொல்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. நீங்க பணம் கட்டினாதான் நாங்க ஆபரேஷன் ஏற்பாடு பண்ண முடியும். இன்னும் பணம் கட்டலையாமே. சிஸ்டர், கையில கொஞ்சம் காசு பத்தாம இருக்கு. நீங்க என்னென்ன டாக்டர் கிட்ட பேசி ஆபரேஷன் பண்ண சொல்லுங்க. இன்னும் அரை மணி நேரத்துல நாங்க பேலன்ஸ் அமௌண்ட்டை ரெடி பண்ணிடுறோம். சார், நான் டாக்டர் கிட்ட அதெல்லாம் பேச முடியாது. ஆல்ரெடி அவங்க கிட்ட நான் சொல்லிட்டேனே. இன்னும் அமௌண்ட் ரெடி பண்ணாம இருந்தா எப்படி சார்? இப்ப காசு கொடுக்காம நாங்க ஏமாத்திட்டா போப் போறோம். எங்களையெல்லாம் பாக்கையில உங்களுக்கு ஏமாத்துற ஆள் மாதிரியா தெரியுது. என் புருஷன் உசுர போராடிக்கிட்டு அங்கே உள்ள கிடக்காரு. காசு காசுன்னு இந்த ஆஸ்பத்திரியில வந்ததுல இருந்து காசை பத்தி மட்டுமே பேசுறீங்களே, மனுஷ உசுர பத்தி நினைச்சு பார்க்க மாட்டீங்களா? உங்களுக்கு எல்லாம் காசு தான் பெருசா? மேடம், நானும் ஒரு சாதாரண நர்ஸ் தான். நானும் மாச சம்பளத்துக்கு தான் இங்க வேலை பார்க்கறேன். என் குடும்ப கஷ்டத்துக்காக தான் மேம் நானும் வந்திருக்கேன். நீங்க என் மேல கோச்சிக்கிட்டு எதுவும் ஆக போறதில்ல. இங்க ரூல்ஸ் என்னவோ அதை தானே நான் ஃபாலோ பண்ண முடியும். ஏப்பா, அப்ப உசுருக்கு மதிப்பே இல்லையா? அக்கா, என் குடும்பத்துல ஒரு ஆளா இருந்தா கூட பணம் கட்டினாதான்க்கா அட்மிஷனே போடுவாங்க. அவர் வந்து அட்மிஷனுக்கு பணம் கட்டினதுனால தான் உள்ளேயே சேர்த்திருக்காங்க. ஆப்ரேஷனுக்குன்னா அவங்க சொன்ன அமௌண்ட்டை கட்டினாதான்க்கா ஆப்ரேஷன் பண்ண முடியும். ப்ளீஸ் நீங்க எப்படியாவது பணம் ஏற்பாடு பண்ணுங்க. என்கிட்ட கோச்சிக்கிட்டு எதுவும் நடக்க போறதில்ல. சரிப்பா, எங்க கிட்ட ஒரு இருபதாயிரம் தான் பணம் இருக்கு. தற்சமயத்துக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? ஏழை பாளைய சொல்லுங்க. இருபதாயிரத்தை இப்போதைக்கு கட்டிக்கிறங்க. அதுக்கப்புறம் நாங்க ஆபரேஷன் முடியறதுக்குள்ள எண்பதாயிரத்தை பெரட்டி கொண்டுட்டு வரோம். சார், இந்த ஆபரேஷன் பண்றதுக்கு மெடிசன் வாங்குறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு லட்சம் ரூபாய். மற்றபடி ஆபரேஷன் பண்ண doctor fees, hospital fees, room வாடகை, அடுத்து மெடிசன், இல்ல வேற எதுவும் ஸ்கேன் பண்ணணுமா, வேற எதுவும் எக்ஸ்ரே எடுக்கணுமான்னு அதுக்கு தனியா பில் போடுவாங்க சார். எப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கிட்ட ஆயிடும். அதுக்கும் நீங்க தான் ரெடி பண்ணணும். அஞ்சு லட்சமா? மேடம், கை காலில் அடிபட்டிருந்து ஏதாவதுன்னா அதுக்கேற்றது மாதிரி அமௌண்ட் இருந்திருக்கும். இது தலையில அடிபட்டு ரொம்ப பிளட் லாஸ் ஆயிருக்கு. அதுலயும் மூளையில லைட்டா பிளட் உறைஞ்சிட்டு வேற இருக்கு மேடம். அதுக்கேற்றது மாதிரி தானே செலவாகும். எப்படியும் நான் கொஞ்சம் குறைஞ்சபட்சமாக தான் சொல்றேன். இதுக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் குறைச்சும் வரலாம், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூடவும் வரலாம். அது அதுக்கப்புறம் தான் டாக்டர் பேச முடியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்த பேஷண்ட்டுக்கு கிட்டத்தட்ட தலைக்குன்னு வந்தாலே அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு குறையாம தான் ஆகும். அதனால தான் நான் உங்ககிட்ட ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்றேன்.
என்ன மச்சான் என்ன மச்சான் என்னென்னமோ சொல்றாங்க. லேசா பைக்குக்காரன் வந்து தட்டி விட்டு கீழே விழுந்தது தானே, இதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு காசு சொன்னா நாங்க ஏழை வாழைய எங்க போறது? மனசாட்சியே இல்லாம இத்த தண்டி ஆஸ்பத்திரியை கட்டி வச்சுக்கிட்டு அநியாயமா பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா?
சிஸ்டர் என்னப்பா இதெல்லாம்? தலையில லேசா அடின்னு தானே சொன்னாங்க.
சார் வேகமான அடியா இருந்தாலும் கை கால்னா ஒரு பிரச்சனையும் இல்ல, தலைன்னு இருக்கிறதுனால தான் சார் பிரச்சனையே. அதுக்கு எம்ஆர்ஐ எடுக்கணும், ஸ்கேன் பண்ணணும், நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, நிறைய வேலைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் எவ்வளவு மெடிசன்ஸ் ஆகும். நாங்க வெளியில இருந்து டாக்டர் வர வச்சு தான் ஆபரேஷன் பண்ணணும். கொஞ்சமாவது சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கோங்க. பேசிக்கிட்டே இருக்காம பணத்தை ஏற்பாடு பண்ணுங்க. மாமா ஆஸ்பத்திரியில உள்ள உலகெல்லாம் மனசாட்சிய வாசல்லையே கலட்டி வச்சுட்டு வந்துருவாங்க போல மாமா. காசு காசுன்னு இந்த பிள்ளைய வந்ததுல இருந்து காசை பத்தி மட்டும்தான் பேசுதுங்க. அங்க ஒரு உசுறு ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அத பத்தி கொஞ்சமாவது யாராவது யோசிச்சு பார்த்தாங்களா? ஒரு பொண்டாட்டியும் புள்ளையும் வச்சுக்கிட்டு அந்த மனுஷன் இப்பதான் நல்ல நிலைமைக்கு வரணுமேனு கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துகிட்டு இருக்கிற குடும்பம் திடீர்னு லட்சக்கணக்குல கொண்டுட்டு வந்து கொட்டுனா இதுக்கு என்ன செய்யுங்க பாவா? உசுரை விட பணம் பெருசா போயிருச்சு. இப்ப ஐம்பது காசுக்கு நம்ம எங்க போறது? குழந்தைய எப்படி காப்பாத்துறது? இந்த ஹாஸ்பிட்டல்னு இல்ல, நீங்க சுத்து வட்டாரத்துல வேற எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாலும் இந்த அளவுக்கு தான்க்கா ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். இவ்வளவு ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பா லட்சக்கணக்கில் பணம் செலவழிய தான் செய்யும். இதெல்லாம் உங்களால முடியலன்னா வேணும்னா நீங்க பக்கத்துல இருக்கிற ஜிஹெச் ஏதாவது கூட்டிட்டு போய் பாருங்க. வேற என்ன பண்ண சொல்றது?
எப்பா சாதாரணமா ஜிஹெச்சுக்கு தூக்கிட்டு போங்கன்னு சொல்றியே, ஜிஹெச்சுக்கு தூக்கிட்டு போனா உடனே ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்களா? அங்கே அது இதுன்னு போலீஸ் கேஸ் ஆக்சிடென்ட் அது இதுன்னு அதுக்கு நேரத்தை போக்கி என் தம்பி உசுரை மாக்கி பாக்குறீங்களா? ஆபரேஷன் பண்ணணும்னா பண்றோம்னு சொல்லுங்க, இல்லைன்னா எங்களால பண்ண முடியாது கொண்டு போய் போடுறான்னு சொல்லுங்க. ஏப்பா இப்படி எங்களை அலக்களிக்கிறிய? ஏழை பாளைய பாக்கையில உங்களுக்கு எல்லாம் இலக்காரமா தெரியுதுல்ல?
அம்மா நம்ம எம்பிட்டு பேசினாலும் என்னன்னு அழுதாலும் இன்னைக்கு பொழுதோட உட்கார்ந்து அழுதுகிட்டும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கணும். இங்க உள்ளவங்களுக்கு யாருக்குமே நெஞ்சில ஈரம் இல்ல மாமா. கொஞ்சம் கூட நம்மள பார்த்து ஈரம் இறக்கப்படுறவங்களே இவங்க கிடையாது. ஆஸ்பத்திரின்னு வந்துட்டா கல்லு மனசாத்த உள்ளே இருப்பாங்க போல. இவங்கள்ட்ட பேசி என்னத்துக்காக போகுது? முதல்ல பணத்தை ஏற்பாடு பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம மத்ததை பார்ப்போம். முதல்ல ஆபரேஷனை முடிக்கட்டும்.
இல்ல அன்னக்கிளி
விடுங்க மாமா, அதான் அந்த பிள்ளை இம்புட்டு தூரம் சொல்லிருச்சுல்ல, இதுக்கு மேல நம்ம அழுது அழுது என்னத்துக்காக போகுது? ஐயா ரத்தம் உறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க, மண்டையில அடிபட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் கேட்கும் போது என் ஈரக்கொலையே நடந்தது மாமா. அவ ஒத்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன செய்வா பாவா? விடுங்க மாமா, நம்மளே மிச்ச பணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிருவோம். முதல்ல ஆபரேஷன் வேலையை பார்க்கட்டும். அந்த எண்பதாயிரத்தை யாரு கை கால்ல விழுந்தாவது எப்படியாவது ரெடி பண்ணிட்டு வாங்க. வேற வழி இல்ல, நம்ம எப்படியாவது கொழுந்தனை காப்பாத்தி ஆகணும்.
நர்ஸ்!
இதோ வரேன் டாக்டர்.
சரி அன்னக்கிளி, நீ வனசாவை பத்திரமா பாத்துக்க. நான் போய் வெளியில வட்டிக்குனாலும் பணம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி மாமா, கொஞ்சம் வெரசா போயிட்டு வாங்க. Excuse me sir.
சொல்லுங்க சிஸ்டர்.
பேஷண்ட் சிங்காரம் ஐசியூல தான் இருக்காங்க. உங்களை வேணும்னா அவரை வந்து நேர்ல பார்க்க சொல்றாங்க. அப்பதான் அவரோட கண்டிஷன்ஸ் என்னன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? நீங்க ரொம்ப லேட் பண்ண லேட் பண்ண அவருக்கு தான் உயிருக்கு ப்ராப்ளம். அதை உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் போய் பேசினேன். நீங்க கொஞ்சம் வந்து நேர்ல பாக்குறீங்களா?
மச்சான் மச்சான் என் புருஷனை நான் பார்க்கணும் மச்சான். மச்சான் நான் உடனே அவரை பார்க்கணும். சிங்கு சிங்கு.
அவங்க நிலைமைய புரிய வைக்கிறதுக்காகத்தான் உள்ள வந்து அவனை பார்க்க சொல்றாங்க வனசா. நீனும் அன்னைக்கிலையும் போய் உள்ள பாருங்க, நான் போய் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி மச்சான், நீங்க நல்லா இருப்பீங்க. எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க. என் புருஷன் நல்லபடியா வந்தோடனே நான் எப்படியும் திருப்பி கொடுத்துட்றேன்.
யாப்பா நீ வேற என்னென்னத்தையோ பேசிக்கிட்டு. அவங்க மேற்கொண்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வரும்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த எண்பதாயிரத்தை நான் பெரட்டிட்டு வரேன், அதுக்கப்புறம் மத்ததை பாத்துக்கிருவோம். நீ போய் தம்பியை பார்த்துட்டு வா போ.
மாமா நீங்க வந்து பார்க்கலையா?
உள்ள எல்லாரும் போய் நேரத்தை வீணாக்குறதுக்கு நான் போய் பணத்தை ஏற்பாடு பண்றேன் அன்னக்கிளி, நீங்க போய் பாருங்க.
சரி மாமா, அதுவும் நல்லது. நீங்க இப்ப உடனே வரசா கிளம்புங்க. அக்கா நீங்க வரீங்களா? இந்த வாரம்ப்பா வாரம்.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது.
ஹலோ, எங்க கேக்குதா கேட்கலையா? எவ்வளவு நேரமா கத்திக்கிட்டே இருக்கேன், இந்த மனுஷனுக்கு காது கேக்குதா கேட்கலையா? ஹலோ, ஆ என்னங்க, வரும்போது ஒரு பாக்கெட் மாவு வாங்கிட்டு வாங்க. வீட்டுல மாவு இல்லை, நைட்டுக்கு டிஃபனுக்கு வேணும்.
வீட்டுல ரெண்டு பொம்பளை இருக்கீங்கல்ல, ஒரு மாவு கூட ஆட்டி வைக்க மாட்டீங்களா? டெய்லியும் கடையிலேயே மாவு வாங்க சொல்ற.
ரெண்டு பொம்பளைகளுக்கும் வீட்டுல மாவு ஆட்டுறது மட்டும்தான் வேலை பாரு, மற்ற வேலையெல்லாம் இல்லை. இங்க பாருங்க, மாவு வாங்கிட்டு வந்தா தோசை ஊத்தி கொடுப்பேன், இல்லைன்னா ஆளுக்கு ரெண்டு பரோட்டா கட்டிட்டு வந்துருங்க. தோசை ஊத்துற வேலையும் மிச்சம், சட்னி வைக்கிற வேலையும் மிச்சம்.
அதானே பார்த்தேன், எதுல இருந்து எஸ்கேப் ஆகலான்னு தானே தெரியவ. நான் மாவே வாங்கிட்டு வந்துடுறேன், நீ சட்னி அரைச்சு வச்சிரு.
அப்படி வாங்க வலிக்கு. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தான் கறக்கணும். சரி சரி, நான் வைக்கிறேன்.
அச்சு தொலை.
நெத்தாம இட்லியை வைக்க கூடாதுன்னு முருகலா தோசை ஊத்தி நெய் விட்டு வார்க்க சொல்றாங்க. அதுக்கு ரெண்டு வகை சட்னி ரெண்டு வகை சாம்பார் வேற தேவைப்படுது. ஆனா மாவு வாங்கிட்டு சொன்னா மட்டும் பட்டுக்கிட்டு போகுது.
என்னடி அண்ணனுக்கு ஒரே அர்ச்சனையா இருக்கு?
அப்புறம் என்னடி மாடனு, மாவு இல்ல வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா சரிம்மா வாங்கிட்டு வரேன்னு போன வைக்கிறது நல்ல மனுஷனுக்கு அழகு. இதெல்லாம் ஒரு புருஷனாடி சும்மா அது நொட்டை இது நொட்டைன்னு எல்லாத்துக்கும் நொட்டம் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சரி வீட்டு டென்ஷன் ஆகாத.
அது கிளையில எங்க அத்தை கிளையை படுத்துற வாடு வேற பெரும் பாடா இருக்குடி. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து பவை நகை ஓட்டதெல்லாம் இன்னைக்கு உட்காந்து சொல்லி காமிச்சுக்கிட்டு நாலு கிழவியை சேர்ந்து புரணி வீசிக்கிட்டு இருக்குன்னா பாரு. ஆமா, உன் கையில என்ன முருங்கக்கா?
மொட்டைக்கார அத்தா வந்து கொடுத்துட்டு போனாங்கடி.
அந்த மொட்டை பூனை தான் ஒவ்வொரு வீடா மோப்பம் பிடிச்சி சுத்திக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த மண்டையை ரெண்டா பொழக்கல என் பேரு நெடுவாளி இல்லடி. கிளவி வந்து என் மாமியாட்ட ஏத்தி விட்டுட்டு போறதே அதுதான்ங்கிறேன்.
ஐயோ இது வேறயா? அதான் அந்த ஆத்தா வந்துட்டு போனதுல இருந்து இஞ்சி மாமியா முகம் சரியில்லை போல் இருக்குடி.
இங்க வந்து என்னென்னத்தை வத்தி வச்சுட்டு போச்சுகளோ தெரியலையே. நல்ல தனிப்பட்ட முறையில வாக்கையில நல்ல மனுஷியா தாண்டி தெரியறாளுக. ஆனா அந்த மாமியாளுகெல்லாம் செட்டு சேர்ந்தாத்தான் ஓ மருமக அப்படி என் மருமக இப்படின்னு கொலகாரி ஆயிராளுக, கொள்ளக்கார கூட்டத்துக்கு தலைவி ஆயிராளுக. என்னத்தையோ போ.
யார் அது? ஏழை பாவாடை, மனுஷன் முக்க நிக்கிறது கண்ணுக்கு தெரியல, மேல ஒண்ணு வந்து மோத பாக்குற?
சாரிக்கா, அவசரமா கிளம்புனா அதான் ஆள் நிக்கிறத கவனிக்கல.
ஆள் நிக்கிறத கூட கண்டுக்காம தலைவர் அப்படி எங்க அவசரமா கிளம்பிட்டியே? பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்கணும் அதானடா.
ஏக்கா ஏக்கா நீ வேற, ஹாஸ்பிட்டல் போகணும்லக்கா, அதனாலதான் ஸ்கூல் சவாரியெல்லாம் சீக்கிரமே அடிச்சிட்டு வந்துட்டேன். பையனை வீட்டுல இறக்கி விட்டுருக்கக்கா. ஏண்டா பாவாட, உடம்புக்கு எதுவும் முடியலையா? என்னக்கா சாதாரணமா கேக்குறிய? அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே தெரியாதா?
என்னடா பாவாடை, என்னடா விஷயம், என்ன தெரியணும்?
வனசாக்கா வீட்டுக்காரர் சிங்காரனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுக்கா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. அதுக்கு தான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன்.
பாவாடை என்னடா சொல்ற? எங்களுக்கு எதுவுமே தெரியாதுடா.
என்னடா பாவாடை, நிஜமாதான் சொல்றியா? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? காலையில தானடா வனசாக்காவை பார்த்தேன். மத்தியானம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி போல இருக்கும்க்கா. எனக்கு அவசரமா போன் அடிக்க வந்தா நானே கிளம்பி ஓடுனேன். அதனால யாருக்குன்னு சொல்லாம கிளம்பி இருக்குங்க போல இருக்கு. நான் அக்கம் பக்கத்துல சொல்லி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல நினைச்சேன்.
இப்போ உன்னைய பார்க்கலைன்னா இது கூட தெரிஞ்சிருக்காதுடா பாவாடை. எங்களுக்கெல்லாம் யாருமே எதுவுமே சொல்லலையே. ஐயோ, இப்ப எப்படிடா இருக்காரு? எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கு?
தலையில அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்க, ரத்தம் நல்லா கசஞ்சிருக்கான், அதனால ஐசி வார்டுல வச்சிருக்கோம்னு அப்பவே சொன்னாங்க. நான் ஸ்கூல் சவாரி ஏத்துறதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் இறக்கி விட்டுட்டு வந்துட்டேக்கா. இப்ப திரும்ப ஆஸ்பத்திரிக்கு தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடி மாடன் அந்த அக்காவுக்கு வந்த சோதனை. இப்ப தானடி ஒழுங்கா அந்த மனுஷன் குடும்பத்தை கவனிச்சு பார்க்க ஆரம்பிச்சாரு, அதுக்குள்ள இப்படி ஒரு கரகமா இழுத்து விடணும்.
ஐயோ கடவுளே, நல்லவங்களை மட்டும் ஏன் இந்த கடவுள் இப்படி சோதனை மேல சோதனையா கொடுத்துட்டு இருக்கான்? இப்பதானே தங்கச்சிய கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நிம்மதியா இருந்தாங்க, அதுக்குள்ள அவங்க நிம்மதியை கெடுக்கிறது மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே. நெடுவழி வாடி, உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம். ஏக்கா, கையில காசு ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வரீங்களா? அவசரத்துக்கு நானும் காசு பணம் இருக்கான்னு கேட்காம வந்துட்டேன். அதுக்கு பாவம் என்ன செய்துகளோ தெரியல.
வீட்டுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு வச்சிருக்கேன்டா பாவாடை, நான் எடுத்துட்டு வந்துடுறேன், நீ நிக்கிறியா?
என்கிட்டயும் ஒரு பத்து பதினஞ்சு தான் காசு இருக்கும். தலையில அடிபட்டிருந்தா கண்டிப்பா அதிகமா தான் செலவாகும். நான் எதுக்கும் இருக்கிறத மாமா கிட்ட கேட்டு பார்த்து எடுத்துட்டு வரேன். நீ கொஞ்சம் நில்லுடா பாவாட. ஆ சரிக்கா சரிக்கா, இருக்கிறத கொண்டுட்டு வாங்க. எதுக்கும் அதுகளுக்கு ஒரு வைத்திய செலவுக்கு ஆகும்ல. நான் பிள்ளைகளோட ஸ்கூல் சவாரிக்கு மொத்தமா கொடுத்த ஒரு ஆறாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கு, அதை மட்டும் எடுத்துட்டு வரக்கா.
பாவாடை நீ இங்கேயே நில்லு, நான் இப்ப அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரிக்கா சரிக்கா, நான் வெயிட் பண்றேன், நீ போயிட்டு வா.
நல்ல நண்பன் வேண்டும் என்று.